இந்த வேற்றுமைங்கிறது வந்து எப்போ வருது அப்படின்னா, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனிதர்கள் ஒற்றுமை குறைஞ்சி போச்சு. உலோகங்களே இல்லாத காலங்களில், கற்காலங்களில் ஒற்றுமை தான் பலமாக இருந்தது. மனிதர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும். ஏன்னா கற்காலத்தில் பார்த்தீங்கன்னா மரங்களே வெட்டப்படலை. மரங்களை வெட்ட முடியுமாங்கிறதே மனிதர்களுக்கு தெரியாது. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மரத்தையே வெட்டுறாங்க. ஓ, மரத்தெல்லாம் வெட்ட முடியும் போலுக்க, வெட்டுதல் என்கிற அந்த வார்த்தையை அப்போ தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. மரத்தை வெட்டுறது அப்போ தான் உலோகத்தை வச்சு கோடாரி, கத்தி, அருவெல்லாம் செய்கிறாங்க. அப்போ தான் வந்து மரத்தை வெட்டுறாங்க. வெட்டப்பட்ட மரத்தில் வந்து கதவு ஜன்னல் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறாங்க, பாறையை உடைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வருது. இப்படி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனிதர்கள் வந்து ஒற்றுமை இல்லாமல் போகுது. எப்படின்னா, உலோகத்திற்கு முன்பு, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனிதர்களுக்கு எது பலம்னா மனிதர்கள் தான் பலம். எல்லாம் ஒன்றா இருக்கணும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அடர்ந்த காடுகளாக இருக்கும். கற்காலங்களில் உலோகங்களே கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் வந்து மரங்களை வெட்டலை. அப்போ இந்த பூமியெல்லாம் அடர்ந்த வனங்களாக இருந்திருக்கும். எங்கே பார்த்தாலும் சோலையாக இருக்கும், பசுமையாக இருந்திருக்கும், அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது உலோகங்களே கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் ஒரு மிருகத்தை வேட்டையாடுறது ரொம்ப கஷ்டம். ஒரு புலிகளையோ சிறுத்தைகளையோ, நம்மை தாக்க வருகிற புலிகளையோ சிறுத்தைகளையோ வேட்டையாடுறது ரொம்ப கஷ்டம். அடர்ந்த வனங்களுக்கு இடையில் இந்த மிருகங்களோடு மனிதர்கள் போராடி கொண்டிருந்தார்கள் உயிர் வாழ்வதற்காக. அப்போ மனிதர்களுக்கு எது பாதுகாப்புன்னா மனிதர்கள் தான் பாதுகாப்பு. ஒன்றா இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு சிங்கமோ புலியோ வந்தால் பிள்ளைகளை பார்த்துக்க முடியும், பாதுகாக்க முடியும். எப்படியாவது ஓடி ஒளிஞ்சு எப்படியாவது பாதுகாத்துக்கணும்னா மனிதர்கள் ஒன்றா இருக்கணும். ஏன்னா மனிதர்களிடம் வலிமையான ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா உலோகங்களே கண்டுபிடிக்கலை. அதனால் மனிதர்களுக்கு ஒற்றுமை தான் பலமாக இருந்தது. மனிதர்கள் கையில் என்ன இருக்கும்? கல் இருக்கும், அல்லது மரக்கிளை இருக்கும், ஏதாவது உடஞ்ச மரக்கிளை இருக்கும். அதுதான் ஆயுதம் மனிதர்களிடம். அப்புறம் நெருப்பு. எப்போ வேணாலும் புலி வரும், சிங்கம் வரும், இவங்க உடனே நெருப்பை பற்ற வைக்க முடியாது. நெருப்பு ஏற்கனவே எரிஞ்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னா அப்போ சிங்கம் புலி இரவு நேரத்தில் கஷ்டப்பட்டு நெருப்பை பற்ற வைத்து அதன் மூலம் ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொண்டு. ஆனால் வந்து பகலில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பகலில் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க கொஞ்சம் தூரமாக, டக்குன்னு ஒரு புலி வருது, சிங்கம் வருது, உடனே உங்களால் நெருப்பை பற்ற வைக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி அவங்க பாதுகாப்புக்காக ரொம்ப போராடினாங்க. அப்போ மனிதர்களுக்கு எது பாதுகாப்பாக இருந்தது? கற்காலங்களில் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்கள் தான் பாதுகாப்பு, ஒற்றுமையாக இருப்பது தான் பாதுகாப்பு. நம்ம ஒன்றா இருக்கணும்ப்பா, அப்போ தான்ப்பா ஒரு சிங்கமோ புலியோ சிறுத்தையோ வந்தால் நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும். எல்லாரும் கல் எடுத்துக்கிட்டு ஒத்துமையாக இருங்க, வர்றது சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் கல் எடுத்து அடிப்போம், கம்பெடுத்து அடிப்போம். அப்போல்லாம் மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. நம்மளாம் ஒன்றா இருக்கணும், சண்டை போடக்கூடாது, மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் பாதுகாப்பு, மனிதர்கள் தான் கடவுள், கடவுள்னு நம்ம யாரும் தனியாக வந்து காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளாம் ஒன்றா இருந்தால் நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற நிலமை கற்காலத்தில் இருந்தது. எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ மனிதர்கள் தேவையில்லை. கையில் என்கிட்ட கத்தி இருக்குது, ஈட்டி இருக்குது, கோடாரி இருக்குது, வாள் இருக்குது, ஒரு கடினமான ஒரு இரும்பு ராடு இருக்குது. அப்போ என்னை வந்து ஒரு சிங்கமோ புலியோ வந்ததுன்னா நான் என்ன பாதுகாத்துப்பேன், ஏன் நான் பாட்டுக்கு தன்னந்தனியாக காட்டில் நடந்து போவேன். என்கிட்ட ஆயுதங்கள் இருந்ததுன்னா மனிதர்கள் எனக்கு தேவையில்லை, ஒற்றுமையாக நாம் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்கிட்ட ஆயுதம் இருந்ததுன்னா, ஒரு இரும்பாலான ஆயுதங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நான் வந்து அதை நம்பி தன்னந்தனியாக காடுகளுக்குள்ளே போயிடுவேன். மனிதர்கள் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை.
ஒரு 100 மனிதர்கள் ஒன்றா இருந்து தர முடியாத ஒரு பாதுகாப்பை ஒரு இரும்பு ராடு, ஒரு கூர்மையான இரும்பு ராடு முனையில் வந்து கூர்மையாக இருக்குது, அது இருந்தால் போதும். ஒரு புலி வருதா ஓங்கிட்டு ஒரு குத்து, ஒரு சிங்கம் வருதா ஒரு சிங்கத்தையே என்கிட்ட நல்ல வறுமையான ஒரு அருவா இருந்துன்னு வச்சுக்கோங்க, நல்ல நீட்டமான ஒரு அருவா அது இருந்துன்னா சிங்கம் என் மேலே சாடிச்சுன்னா ஒரே போடு, அதோட அது காலை வெட்டி விட்டுறலாம், தலையை வெட்டி விட்டுறலாம், அது ஓடி போயிடும், அல்லது அது மடிஞ்சு போயிடும், செத்து போயிடும். ஆனால் ஒரு இப்போ 100 பேர் சேர்ந்து ஒரு சிங்கத்தை எதிர்க்க முடியுமா? அவங்ககிட்ட எந்த வித ஆயுதமுமே இல்லாமல் 100 பேர் சேர்ந்து ஒரு சிங்கத்தை எதிர்க்க முடியுமா? முடியாது. அது கடித்தாலே அதில் பல்லில் அவ்வளோ விஷம் இருக்கும். அது கடிச்சிட்டு விட்டாலே அந்த புண்ணு ஆறாது, விஷம் இருக்கும். இந்த நாய் கடித்தா எப்படி ரேபிஸ் கிருமி இருக்கோ அதுபோல் மிருகங்கள் எது கடித்தாலும் அது விஷம்தான். அது குணமாகவே முடியாது. கடித்தாலும் கிழிச்சிட்டு விட்டுரும், கோரமாக கிழிச்சிட்டு விட்டுரும். கரடியெல்லாம் கடிச்சுன்னா அவ்வளோதான். அப்போ மனிதர்கள் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்களுக்கு ஒற்றுமையாக இருந்தாங்க. ஏன்னா அவங்ககிட்ட உலோகங்கள் ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, நமக்கு நாமெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒற்றுமையோட அவசியம் அப்போ தெரிஞ்சுது. எப்போ இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ இனிமேல் மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஆண் என்ன பண்ணான், தனது மனைவிக்கு இந்த அருவா வச்சுக்கோ, இந்த கத்தியை வச்சுக்கோ, இந்த ஈட்டியை வச்சுக்கோ, இந்த வாள் வச்சுக்கோ, இந்த இரும்பு தடியை வச்சுக்கோ, இரும்பு ராடை வச்சுக்கோ, ஏதாவது சிறுத்தையோ சிங்கமோ வந்ததுன்னா அடிச்சிரு, விரட்டிரு, நான் இந்த காட்டுக்கு போயிட்டு வரேன், என் கையிலையும் ஒரு இரும்பு ஈட்டி இருக்குது, ஒரு வாள் இருக்குது, நானும் தைரியமாக காட்டுக்கு போயிட்டு எனக்கு தேவையெல்லாம் பார்த்துட்டு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் அப்போ தான் தைரியமாக பிரியிறாங்க. அது வரைக்கும் உலோகங்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எங்கேயும் அவ்வளோ ஈஸியாக பிரிய மாட்டாங்க, குடும்பத்தை விட்டுட்டு போக மாட்டாங்க. என்ன ஆகிடும், பிள்ளைகளுக்கு ஏதாவது பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒற்றுமைக்கு உறவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எப்போ அந்த உலோகங்கள் கண்டுபிடிச்சானோ அப்போ தான் அந்த மனிதர்கள் நமக்கு தேவையில்லை, நாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட இரும்பு ராடு இருக்குது, என்கிட்ட இரும்பு ஈட்டி இருக்குது, கடப்பாரை இருக்குது, ஒரு வாள் இருக்குது, அருவா இருக்குது, இது போதும் எனக்கு, மனிதர்களே நீங்கள் எனக்கு தேவையில்லை, என்னை இது பாதுகாத்துக்கொள்ளும், இதை நம்பி நான் எங்கே வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க பரவுனதே பார்த்திங்கன்னா அந்த உலோகங்கள் கண்டுபிடிச்சதுனால தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தமிழ்நாட்டில் தான் வந்து மனித இனம் தோன்றியது. அப்படி இருக்கும்போது கற்காலத்தில் வந்து இந்த உலகமே பசுமையாக இருந்தது, மரங்களே வெட்டப்படலை. பசுமையாக இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் சிங்கம், புலி, கரடி அது அதிகமாக இருக்கும். அதையும் நம்மளால் வேட்டையாட முடியாது. எப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கற்காலத்தில் சிங்கம், புலி, கரடியெல்லாம் நம்மளால் வேட்டையாடுறது ரொம்ப கஷ்டம். ஓடி ஒளிஞ்சு பாதுகாத்துக்கணும். எப்படி அது நெருப்பை மூட்டி ஒற்றுமையாக இருந்து மனிதர்கள் தன்னந்தனியாக எங்கேயும் போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பாக இருந்தாங்க. அப்போ தமிழ்நாட்டில் தான் மனித இனம் தோன்றியது. எப்போ வந்து முதல்ல தமிழ்நாட்டில் தான் உலோகங்களே கண்டுபிடிக்கப்படுகிறது. உலோக காலம் என்பது தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குது. அது சமீபத்திய ஆய்வு கூட சொல்லுது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலே தமிழ்நாட்டில் தான் அந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான ஆய்வு சொல்லுது. அப்போ இங்கே உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்கள் இங்கேருந்து உலகத்துக்கு பல்வேறு பகுதிகளுக்கு போகிறாங்க. ஏன்னா கற்காலம்ங்கிறது வந்து ரொம்ப பசுமையான காலம், மரங்களே வெட்டப்படாத காலம். இந்த பூமியில் பல கோடி வருஷமாக மரங்களே வெட்டப்படலை. கடந்த 5000 வருடங்களுக்கு முன்பு தான் உலோகத்தை கண்டுபிடித்து மரங்களை வெட்ட ஆரம்பிக்கிறார்கள் மனிதர்கள்.
மரங்களே வெட்டாத கற்காலத்தில் எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும். இந்த பசுமையான அடர்ந்த காடுகளாக அந்த பூமி இருக்கும். அதுக்கிடையில் சிங்கம், புலி, சிறுத்தைகள், நரிகள், ஓநாய்கள், கரடிகள் அப்படின்னு மிருகங்களோட கூட்டம் ஏராளமாக இருந்திருக்கும். அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் மனிதன் தோன்றியது. அப்படிங்கும்போது இந்த தமிழ்நாட்டை விட்டு மனிதர்களால் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத கற்காலங்களில் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா எங்கே போனாலும் ஆபத்து. அதனால் மனிதர்கள் ஒற்றுமையாகவே இருந்தாங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் உலகம் முழுக்க பரவுறாங்க. எப்போ பரவுறாங்கன்னா உலோகத்தை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். உலோகத்தை கண்டுபிடித்த பிறகு தான் மனிதர்கள் நடந்து அவங்க ஒவ்வொரு இடமா போகிறாங்க உலகம் முழுக்க. என்ன இருக்குது அங்கே, என்ன இருக்குது இங்கே, என்ன இருக்குது, எதை நம்பி போகிறாங்கன்னா வழியில் சிங்கம் வரலாம், புலி வரலாம், சிறுத்தை வரலாம். அடர்ந்த காடுகளாக இருந்த அந்த கற்காலத்தில் உலகத்தை கண்டுபிடித்த பிறகு மனிதர்கள் உலகம் முழுக்க பரவும் போது எதை நம்பி போகிறாங்க? அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கும். அப்போ எதை நம்பி போகிறாங்க? கையில் வந்து ஈட்டி இருக்குது, அருவா இருக்குது, நம்ம சிங்கம், புலி, சிறுத்தைகள் வந்துன்னா நம்ம தாக்கி அழிச்சிடலாம். கண்டிப்பாக அங்கே மனிதர்கள் இருக்க மாட்டாங்க இவங்க பயணமாகும்போது. ஏன்னா மனிதர்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் உலகம் முழுக்க பரவுறாங்க. அப்போ எதை நம்பி எப்போ பரவுறாங்க? உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் பரவுறாங்க. உலகத்தை நம்பி தான். நம்மக்கிட்ட ஈட்டி இருக்குது, அருவா இருக்குது, அல்லது இரும்பு ராடு இருக்குது. இதை வச்சு நம்ம போகிற இடத்துல நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். சிங்கம் வந்தால் பாதுகாத்துக்கலாம், புலி வந்தால் பாதுகாத்துக்கலாம். ஒரு யானை வந்தால் கூட ஒரு ஈட்டி எடுத்து காலில் குத்தியாச்சுன்னா போதும், அது அதில் உங்களை வேகமாக மிதிக்க வருது. அந்த ஈட்டி எடுத்து காலில் குத்தியாச்சுன்னா போதும், அந்த வலியில் அது ஓடி போயிடும். அந்த வலியில் ஓடி போயிடும். கோபத்தில் கத்தனை உங்களை மிதிக்க வந்தாலும் வரலாம். அதனால் தூரமாக இருந்து ஈட்டி எடுத்து வீசணும். அப்போ யானையவே நீங்கள் எதிர்த்து எதிர்த்து சண்டை எடுக்கிற அந்த தைரியம் உலோகங்கள் வந்த பிறகு தான் வருது. அப்போ போகிற இடத்துல நமக்கு பயம் இல்லை, நம்மக்கிட்ட உலோகம் இருக்குது, மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ தன்னந்தனியாக எங்கே வேணாலுமே போகலாம். உலோகம் இருப்பதால் தான் மனிதர்கள் ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய் தன்னந்தனியாக பிரிஞ்சு போனாங்க. மனிதர்கள் எனக்கு தேவையில்லை, என் கையில் அருவா இருந்தால் போதும், நான் உலகத்தில் எங்கே வேணாலும் போயிடுவேன். என் கையில் ஈட்டி இருந்தால் எங்கே வேணாலும் இருப்பேன், எங்கே வேணாலும் நடுக்காட்டுக்கு நான் போவேன். அப்போ இந்த உலோகங்கள் வந்த பிறகு தான் ஒற்றுமை என்பது இல்லாமல் போகிறது. அதில் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. முக்கியமாக உறவுகள் எனக்கு தேவையில்லை, ஏன்டா உலோகம் இருந்தால் போதும். இப்போ ஒரு துப்பாக்கி இருக்குது, நடுக்காட்டில் கூட வீடு இருக்குது, ஆனால் என் கையில் ஒரு துப்பாக்கி இருக்குன்னா யார் வந்தாலும் எனக்கு பயம் கிடையாது. இந்தா துப்பாக்கி வச்சுக்கோ, யாராவது உனக்கு பாதுகாப்புக்காக துப்பாக்கி வச்சுக்கோ. துப்பாக்கிங்கிறதே இந்த உலகத்தில் இல்லை, உலோகமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கூட்டமாக இருப்பாங்க, எங்கேயும் போயிடாத, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத அப்படிம்பாங்களா. அது மாதிரி உலோகங்கள் தான் மனிதர்கள். உலோகங்கள் வந்த பிறகு மனிதர்கள்ட்ட ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய்விட்டது. பாதுகாப்புக்காக தான் மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்காங்க. எதுக்காக மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்காங்க? பாதுகாப்புக்காக. பிற உயிரினங்களிடமிருந்து, மனிதர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ உலோகங்கள் வந்த பிறகு மனிதர்கள் பாதுகாப்புக்காக மனிதர்கள் ஒன்றாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கையில் இந்த அருவாளை பொடி, ஈட்டியை பொடி, கத்தியை பொடி, நீ எது வந்தாலும் நீ ஒன்றை வந்து பாதுகாத்துக்கோ அப்படிங்கிற நிலைமை வருது. அப்போ தான் பிரியிறாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க, நாடோடித்தனமாக அலையிறாங்க. வீட்டில் பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு ஒரு ஆம்பளை எங்கே வேணாலும் போவான். அல்லது வீட்டில் பிள்ளைகளை விட்டுட்டு ஒரு அம்மா எங்கே வேணாலும் போவாங்க. பிள்ளைகள்கிட்ட அந்த இரும்பை வச்சுக்கோ, அருவா வச்சுக்கோ, நான் காட்டுக்கு போயிட்டு வரேன் அந்த அந்த அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு ஈட்டி எடுத்துகிட்டு காட்டுக்கு போவாங்க.
அப்பா என்ன பண்ணுவார்? கையில் ஒரு ஈட்டி எடுத்துகிட்டு அருவாளை எடுத்துகிட்டு காட்டுக்கு போயிடுவார். எதை நம்பி போகிறாரு? பிள்ளைகள்கிட்ட அருவா இருக்குது, ஈட்டி இருக்குது. நம்ம கையிலையும் அருவா இருக்குது, ஈட்டி இருக்குது, காட்டுக்கு போகலாம். அப்போ இந்த உலோகங்கள் வரும்போது தான் நம்ம மனிதர்கள் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரிஞ்சு என்ன வேணாலும் பண்ணும் அப்படிங்கிற அந்த நிலைமை. பிரிவதற்கான காரணம் அந்த உலோகங்கள். பிரிவதற்கான அந்த தைரியத்தை உலோகங்கள் கொடுக்குறது. மனிதர்கள் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ ஒன்றா இருக்கணும், நீ இல்லைன்னா போப்பா போ, நீ என்ன இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன, என் கையில் அருவா இருக்குது அப்படிங்கிற அந்த நினப்பு. இதுதான் உலோகங்கள் மனிதர்கள் கொடுக்குற மனப்பான்மை.